இருபடியன் சீர் இசையுடன் கலந்தே திருவடி தொழுதோம் பொற்பதம் பணிந்தே யாமிருக்க பயமேன் என்றுரைத்தவனே ஓமெனும் மந்திரத்தின் சரவண பவனே. ஆவினன் வகுத்த அருமுனை வடிவாம் மூவிரு கோணன் முருகா போற்றி. வாயுவுள் நிறைத்து வழியுன் பருத்த பாயுடன் பரந்த மயிலோன் போற்றி. புவிநடுக்கோடுகள் தீர்வு கோடுகள் புவிமேல் வகுத்த மயிலோன் போற்றி. அடிகசை பர்லாங் மயிலெனும் அலகின் படியளந்தான் அடியளந்தான் போற்றி. மின்னலின் சாரம் மின்சாரம் அதை மும்முறை கண்ட மித்திரன் போற்றி. உயிர் வழியுடனே மூவழி அறிந்து உயிர் வெளி பரந்த சீனுவே போற்றி.